Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
ஈழத்தின் மூத்த பத்திரிகையாளர், யாழ்ப்பாணம் ஈழநாடு முன்னாள் உதவி ஆசிரியர் எஸ் கே காசலிங்கம் அவர்களின் அமுத விழா உலகத்தமிழ் கலையகத்தினால் மே இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாரிஸில் நடத்தப்படுகிறது. Paris பதினெட்டு லாஷப்பல் அருகாமையில் மார்க்ஸ் டோமுவா மெட்ரோ நிலையத்திற்கு அருகே அமைந்திருக்கின்ற கலையரங்கத்தில் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று முப்பதுக்கு அமுத விழா நடைபெறுகிறது. கலை நிகழ்ச்சிகளுடன் ஆரம்பித்து அமுத விழா நடைபெறும். அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அழைக்கப்படுகின்றீர்கள். Paris நகரத்தில் டாக்ஸி சாரதிகள் கோபமடைந்த நிலையில் தமது போராட்டத்தின் இலக்குகளாக ரயில் நிலையங்கள், விமான நிலையங்களை குறிவைத்து போக்குவரத்து நெரிசல்களை தோற்றுவித்து வருகின்றனர். கடந்த ஐந்து நாட்களாக போக்குவரத்து மீட்பு புதிய விதிமுறைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் டாக்ஸி நடத்துனர்கள் பாரிஸை முடக்கியிருக்கிறார்கள். சனிக்கிழமை அன்று அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் நிலையில் டாக்ஸி ஓட்டுநர்கள் போராட்டம் காரணமாக போக்குவரத்து சிரமங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. மே இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை Paris நகரத்தில் டாக்ஸி ஓட்டுநர்கள் ஐந்தாவது நாள் போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் பாதிப்படைந்தன.
டாக்ஸி ஓட்டுநர்கள் அரசாங்கத்திடம் இருந்து உறுதியான முன்னேற்றங்களை கோரி நிற்கின்றார்கள். மே இருபத்தி மூன்று அன்று ஆயிரக்கணக்கான டாக்ஸி ஓட்டுநர்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். இந்த போராட்டத்தின் விளைவுகள் வாரத்தின் தொடக்கத்தில் இருந்து Ile-de-France வீதிகளில் உணரப்பட்டு வருகின்றன. வாகன ஓட்டுநர்கள் மேலும் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளனர். போராட்டம் ஒவ்வொரு நாளும் வீரியம் பெற்று நாடு முழுவதும் பரவி வருகிறது. வேலை நிறுத்தத்தில் உள்ள டாக்ஸி சாரதிகள் தமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றார்கள். ரயில் நிலையங்கள், பல Paris நகர புல்வா வீதிகள் என்பன முடக்கப்படும் நிலை தோன்றியிருக்கிறது என்று இந்த சங்கத்தின் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை போக்குவரத்து அமைச்சகம் பிரதமர் பிரான்சுவா பைரோவுடன் சனிக்கிழமை சந்திப்பை நடத்தியிருக்கிறது. Ile-de-France மெஸ்ஸி பெலசோ ரயில் நிலையத்திற்கு மெட்ரோ பதினெட்டாவது வரிசை அங்கு நிர்மாணிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபரில் பொதுமக்களுக்கு திறக்கப்படும். தினமும் அறுபதாயிரம் பயணிகளை வரவேற்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மெஸ்ஸி பெலசோ தெற்கு பிரான்சில் பே மிகவும் முக்கியமான ஒரு ஏரியார். இது ஏரியார் பே, ஏரியார் சே, ட்ராம் தே பன்னிரண்டு ஆகியவை இந்த நிலையத்தில் சேவையில் இருக்கின்றன. குரோம்பெரி திட்டம் மிக வேகமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு கட்டமாகவே மெஸ்ஸி பெலசோ விஸ்தீரணம் நடைபெறுவதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. உங்கள் ஸ்மார்ட் போன்கள் பாஸ் நவிகோ ஆகின்றன. Ile-de-France பொது போக்குவரத்து சேவை பாவனையில் உள்ள பாஸ் நவிகோவில் அடுத்த மாதம் பெரும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. பாஸ் நவிகோ பிரயாண அட்டையை மறந்துவிட்டு செல்லும் காலம் நிறைவு பெற்றுவிட்டது. உங்கள் ஸ்மார்ட் போன்களே உங்கள் புதிய பாஸ் நவிகோவாக மாறி வருகிறது. ஜூன் மாதத்தில் இருந்து பாஸ் நவிகோ உங்கள் ஸ்மார்ட் போன்களில் இயங்கவுள்ளது. ஆண்ட்ராய்டு ஐபோன்களில் உங்கள் வருடாந்த, மாதாந்த, வாராந்த பாஸ் நவிகோ உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும் ஒரு புரட்சியாக உருவாகிறது. ஜக்கெட்டுக்குள் திடீரென தேட வேண்டிய நிலை, கைப்பைக்குள் வைத்துவிட்டு அதனை எந்த பக்கத்தில் வைத்தோம் என்று தெரியாமல் தேடல் புரிகின்றமை, பொக்கெட்டில் இருந்தாலும் உடனடியாக எடுக்க முடியாத நிலை, இவை யாவற்றுக்குமாக ஒரே நடைமுறை ஆண்ட்ராய்டு ஐபோன்களில் உங்கள் பாஸ் நவிகோ. என்ன நம்பவில்லையா? ஜூன் முதலாம் தேதி முதல் நீங்கள் இதனை சோதித்து பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வசதிகள் அதிகம் கிடைக்கும் பொழுது அசதிகளும் ஏற்பட்டு விடுகின்றன. அவசர பயணத்தின் பொழுது Paris பொது போக்குவரத்து பயணங்களில் உங்களிடம் பயணச்சீட்டை இல்லை எனில் அபராதம் விதிக்கப்படும். இந்த அபராத தொகை ஏராத்தேப்பி நிறுவனத்தினால் அதிகரிப்புக்கு உள்ளாவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரின் பொது போக்குவரத்து அமைப்பான ஏராத்தேப்பி ஜூன் மாதத்தில் நடைமுறைக்கு கொண்டு வரவுள்ள புதிய அபராத தொகை குறித்து அறிவித்திருக்கிறது. இந்த புதிய அபராத தொகை எழுபது யூரோவாகும். அபராத தொகையை உடனடியாக செலுத்தும் பொழுது முன்னர் ஐம்பது யூரோவாக இருந்த இந்த தொகை எழுபது யூரோவாக ஜூன் மாதத்தில் இருந்து உயர்வடைகிறது.
தொண்ணூறு நாட்களுக்குள் இந்த அபராதம் கட்டப்படுமானால் நூற்று இருபது யூரோ, தொண்ணூறு நாட்களுக்கு மேலெனில் நூற்று எண்பது யூரோவாக மாறுகிறது. ஏராத்தேப்பி வருடாந்த இழப்புகளை குறைக்கும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாக அறிவிக்கின்றது. இது போக்குவரத்து வலையமைப்பில் ஏற்படும் மோசடிகளை குறைக்க உதவும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய அபராத தொகை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்படுகிறது. பொது போக்குவரத்து மோசடிகளுக்கு எதிரான மிக குறைவான குற்றப்பணம் அறவிடப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகளில் France நாடுதான் முதலிடத்தில் உள்ளதாக ஏராத்தேப்பி நிறுவனத்தினுடைய மேலாளர் ஜான் கஸ்டெக்ஸ் தெரிவித்துள்ளார். இந்த மாற்றம் குறித்து மேலும் தகவல்களுக்கு ஏராத்தேப்பியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை நீங்கள் பார்வையிடலாம்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் வெளிநாட்டவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. சமூக உதவி வழங்கல்கள் மிக ஆபத்தான நிலைக்கு செல்கின்றன. வெளிநாட்டவர்கள் பிரான்சில் தங்கும் அனுமதி வழங்குவதில் செனட் சபை கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்துள்ளது. இவை தொடர்பான அறிவித்தல் லா ரடிக்சியோனில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே இருபத்தொன்று அன்று வெளியிடப்பட்டது. பிரான்சில் தங்கும் அனுமதி தொடர்பில் விரைவில் மாற்றம் ஏற்படலாம். இதனால் பிரான்சில் உள்ள வெளிநாட்டு குடியிருப்பாளர்களுக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பது குறித்தும் விவரம் வெளியாக உள்ளது.
பிரான்சில் தங்கும் அனுமதி முறையில் மாற்றம் ஏற்படுத்துவது பற்றி நாடாளுமன்ற விவாதங்கள் நடைபெறுகின்றன. நாடு தனது வரவேற்பு கொள்கையின் எதிர்காலம் குறித்து கேள்வி எழுப்பும் பொழுது கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளை கொண்ட ஒரு சீர்திருத்தம் தோன்றும் நிலை உள்ளது. வெளிநாட்டு குடியிருப்பாளர்களின் உரிமைகளை மறு வடிவமைப்பு செய்வதில் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. நாட்டில் சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. நிர்வாக கட்டுப்பாடு, குடும்ப ஒருங்கிணைப்பு என்பன நுணுக்கமாக ஆராயப்படுகின்றன. நாட்டின் சமநிலை ஆட்டமிழக்கின்றது என்ற கருத்துக்களும் வெளியாகின்றன. இந்த சட்ட மாற்றங்களுக்கு பின்னால் மனிதநேய உண்மைகள் மறைக்கப்படுவதாக மனித உரிமை நடவடிக்கையாளர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் வெளிநாட்டு பின்னணி கொண்டவர்கள் சமூக உதவிகளை பெறுவதற்கான விதிமுறைகளை மாற்றும் ஒரு சட்டத்தை France செனட் சபை நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்ட சீர்திருத்தம் லே ரிப்பப்ளிக்கன் செனட்டர் வலரி போயரால் முன்வைக்கப்பட்டது. லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவராக தற்பொழுது திகழ்கின்றவர் France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய சட்டம் ஆப்பேல் குடும்ப உதவிகள் அல்லது ஆப்பே ஆ போன்ற உதவிகளை பெறுவதற்கு இரண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை விதிக்கின்றது. இந்த நடவடிக்கை அதன் ஆதரவாளர்களால் பொறுப்புணர்வு என்ற பெயரில் நியாயப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இது கடுமையான எதிர்ப்புக்கும் உள்ளாக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியாக இந்த நடவடிக்கை சமூக பங்களிப்புகள் மற்றும் வழங்கப்பட்ட உரிமைகள் இடையே உள்ள சமநிலையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலப்பகுதியில் பங்களிப்பை செய்தாலும் எந்த பிரதிபலனையும் பெறமாட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.